ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் ஈந்தங்காய். இது நிறையா பழுத்து பழுத்து இருக்குது. இதை இப்போ யார் வெட்ட போகிறான்னா நம்ம டாலி போய் வெட்ட போகிறாரு. இதில் நிறையா பழமும் இருக்குது, காயும் இருக்குது. இப்போ யார் வெட்டிகிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாலு.
ஆமாம் சார், எதை வச்சு வெட்டுன்னு காட்டுங்க.
எதை வச்சு வெட்ட? கை வச்சே வெட்டிகிட்டு இருக்க.
ஆ.
வெட்டிட்டா.
இதுதான் பிளேடை வச்சு நம்ம இனிக்கு எடுத்துருவோம்.
இன்னைக்கு எடுத்துருவீங்களா?
கையில் குத்திட்டேன்.
என்ன இருக்குது பாருங்கள், கொலை கொலையாக இருக்குது. இதில் அந்த கருப்பு கலர் எல்லாமே பழம்தான். இது மெயினாக 90 கிட்ஸ் நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.
நான் 2K kids தான், நானும் சாப்பிட தான் செய்வேன்.
இப்போதைக்கு நம்ம இவ்வளோ தான் பறிச்சிருக்கோம். இப்போ நம்ம லைனுக்கு போகிறனால இனி போயிட்டு வரும்போது மீதியை பார்க்கலாம். அங்கே எல்லாமே அந்த ஈந்த மரமாக தான் இருக்குது பாருங்கள். எங்கள் ஊரில் இது பேர் ஈந்தங்காய், உங்கள் ஊரில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்.